நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. திருவள்ளூர் வீரராக பெருமாள் திருக்குளத்தில் மூழ்கி உயிரிழந்த வேதம் பயின்று வந்த மூன்று மாணவர்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியை அமைச்சர் நாசர் வழங்கினார். தாம்பரம் சேலையூரில் உள்ள அகோபிலா மடத்தில் வேதம் பயின்று வந்த வீரராகவன் வயது இருபத்தி நான்கு, வெங்கட்ராமன் வயது பதினேழு, ஹரிஹரன் வயது பதினாறு நேற்று திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் திருக்குளத்தில் இறங்கி படியில் சந்தியாவந்தனம் செய்தபோது நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து உயிரிழந்த மூன்று குடும்பங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று இரங்கல் தெரிவித்து ஆறுதல் கூறி மூன்று குடும்பங்களுக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியான தலா மூன்று லட்சம் அறிவிப்பு செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து உயிரிழந்த மூன்று குடும்பங்களுக்கும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியான தலா மூன்று லட்சத்திற்கான காசோலையை இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர் நாசர் வழங்கி ஆறுதல் கூறினார். இதில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பாதிக்கப்பட்ட ஒரு குடும்ப சார்பாகவும் ஆலய சார்பாகவும்.